بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புகினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினந்தோறும் உபரிதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய செய்தி, எதிர்வரக்கூடிய சில தினங்களுக்கு முன்ன பீகாரில் வந்து ஒரு தேர்தல் நடக்க வேண்டியிருக்குது, சட்டமன்ற தேர்தல். அந்த தேர்தலிலே அரசியல் கட்சிகள்லாம் களமிறங்கி அவருடைய சாதனைகளும் மக்களுக்கு என்ன செய்வோம் என்றெல்லாம் தேர்தலிலே பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நாட்டுடைய பிரதமர் மோடி ஒரு பரப்புரையில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அவர் அந்த நா அந்த மாநிலத்துக்கு பீகாருக்கு என்ன செய்யணும், என்ன காரியங்கள் செய்வோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பன்னெண்டு வருஷம் ஆச்சு, மக்களுக்கு இதெல்லாம் செஞ்சிருக்கோம்னு சொல்லாமல், எது செய்யாததை சொல்லாமல் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, பீகார் மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் வந்து தமிழகத்தில் இருக்கிறாங்க, அவர்களெல்லாம் அடித்து துன்புறுத்தப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு வன்மையான வன்மமான பேச்சை ஒரு நாட்டுடைய பிரதமர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறார். இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிற சமூக வலைகளெல்லாம் பீகார் மக்களை தேடி தேடி இங்கே நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, எந்த மாதிரி வாழ்றீங்கெல்லாம் பல செய்தியாளர்கள் அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அதற்கு அவர் சொல்லக்கூடிய பதிலை பாருங்க, இந்த வீடியோ பார்த்தா தெரியும்.
தமிழ்நாடு ஹாப்பி இருக்குது சார். தமிழ்நாடுல ப்ராப்ளம் இல்லை. அது பீகாரில் சம்பளம் கம்மி இருக்குது, அது சம்பளம் ஜாஸ்தி இருக்குது. அது டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் சேலரி இருக்குது, அங்கே பத்தாயிரம் ரூபாய் சேலரி.
இல்லை சார், அப்படி ஏதோ டிஸ்டர்ப் பண்ண வரல, அப்படி ஏதோ டார்ச்சர் பண்ணல யாரும். ஏன் எங்கள் ஊர் மாதிரி தான் எங்கே இருக்கிறோம் நாங்கள். எங்கள் மெட்ராஸில் வந்து எல்லாம் இந்தியர் நல்லா வேலை செய்கிறோம். எங்களுக்கு ஏதோ டார்ச்சர் கிடையாது. நாங்கள் நல்லா தான் எங்கள் வேலை பார்த்துன்னு இருக்கோம்.
நான் நல்லா தான் இருக்கும், நல்லா சொல்கிறேன், அவ்வளோதான். தமிழ்நாட்டில் சம் பைசா ஜாஸ்தி இருக்கும், வேலை கம்மி இருக்கும், பரவாயில்லையா? அப்புறம் என் ஊரில் வேலை ஜாஸ்தி இருக்கும், பைசா கம்மி இருக்கும். இதுக்கு வந்திருக்கேன், வேறு வேலை இல்லை, ஒரு வேலை கிடையாது, ஒன்லி சும்மா இந்த வேலை இருக்கும், அவ்வளோதான். தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் பிடிச்சிருக்கோம், எல்லா பசங்க பிடிச்சிருக்கோம், எல்லாம் வேலை அந்த அவ்வளோதான், அன்லிமிட்டெட் தான். ஓகே, அவ்வளோதான். Last, thank you sir.
அங்கே ஒர்க்கிங் போகணும், டுவெல் ஹவர் டியூட்டி இருக்குது, பத்தாயிரம் ரூபாய் டுவெல்லாயிரம் ரூபாய். தமிழ்நாடுல ஹாப்பி இருக்குது சார், அது நோ ப்ராப்ளம்.
அவர் வந்து கட்சிக்காக சொல்கிறாரு, நம்மளுக்கு அது எதுவும் டிஸ்டர்பன்ஸ் இல்லை. அவர் ஃபுல்லாக இப்போ வந்து எலெக்ஷன் வந்திருக்கு, எல்லா கட்சிக்காரும் இப்போ இப்போ வந்து ஜன்சுராக் வந்திருக்கேன் எங்கள் ஊரில். பிரசாந்த் கிஷோர் அவர் இவரு பார்த்து சொல்கிறாரு, இவர் அவரு பார்த்து சொல்கிறாரு, நம்ம சொல்கிறாரு. பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு ஏதோ இது இது வரைக்கும் டார்ச்சர் இல்லை. யாருமே இது இருக்குது பசங்களுக்கு யாருக்குமே இல்லை.
மோடிஜி நான் ஹாப்பி தான் இருக்கோம். இங்கே ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இங்கே வேற யாருக்கு பார்க்கறது தெரியாது.
மோடி சார் நல்லா இருக்கிறோம் தமிழ்நாட்டில். எங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம் இல்லை. நாங்கள் நல்லா தான் வேலை பார்க்குறோம், நல்லா சம்பளம் வாங்குகிறோம், நல்லா சாப்பிட்றோம்.
तमिलनाडु अच्छा है, इधर काम करता है अच्छा होता है। गांव में काम करता है उतना पैसा नहीं होता है। उधर सैलरी कम है, इधर ज़्यादा है। उधर दस हज़ार रुपया देता है, आठ हज़ार रुपया देता है, बारह घंटा ड्यूटी है। इधर अच्छा है, इधर तेईस हज़ार रुपया बाईस हज़ार रुपया सैलरी मिलता है, इधर अच्छा है। तमिलनाडु हैप्पी मोदी जी, तमिलनाडु अच्छा। और यहाँ वर्किंग अच्छा है सर, सैमलम अच्छा है। उधर आठ हज़ार दस हज़ार रुपया देता है, इधर तेईस हज़ार रुपया बाईस हज़ार रुपया सैलरी है। इधर सापट है, खाना वाना सब है, उधर खाना नहीं है।
வாங்க ஆதாரத்தோட சொல்றேன். கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வட மாநில தொழிலாளர்களை தமிழ்நாடு மக்கள் தாக்குற மாதிரி ஒரு வீடியோவை எடிட் பண்ணி பரப்புனாங்க. இதை பார்த்துட்டு சம்பவ இடத்துக்கு நேர்ல போய் அந்த மக்களை சந்திச்சு வாட்ஸ்அப்ல வர போலி வீடியோவை பார்த்து நம்பாதீங்க அப்படின்னு அந்த மக்களுக்கு தைரியம் சொன்னாரு நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
ரூமர்ஸ்லாம் சோசியல் மீடியாவில் அதை பார்த்து ஏதாவது நீங்கள் ஏதாவது பயந்து, அதெல்லாம் ரூமர்ஸ் இல்லை, தைரியமாக இருங்க எல்லாம்.
அது மட்டும் இல்லாம அந்த தொழிலாளர்களோட குழந்தையும் படிக்க வைக்கிறேன்னு சொன்னாரு.
அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க நீங்க. அப்போ நடக்காத ஒன்றை நடந்ததாக சொல்லக்கூடிய நாட்டுடைய பிரதமர், ஏறத்தாழ இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடி மக்கள் வாழ்றாங்க, மூவாயிரத்துக்கு அதிகமான ஜாதிகள் இருக்குது. இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னே இந்த இந்தியாவில் இந்த மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எந்த மாதிரி வாழ்ந்தார்கள் எல்லாம் நம்ம கடந்த காலத்தை வாழ்க்கையை பார்த்தா, வரலாறை பார்த்தா தெரியும் நமக்கு. ஒரு நாட்டுடைய பிரதமர் ஒரு மாநிலத்தை பற்றி இன்னொரு மாநிலத்தில் ஒரு தரக்குறைவான ஒரு வார்த்தையை விடக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்க்குறோம். சாதாரண ஒரு அரசியலுக்காக ரெண்டு மாநிலத்துக்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய செய்தி தான் இவர் சொல்லக்கூடிய செய்தி. இதற்கு முன்னே ஒரிசாவில் தேர்தல் நடந்துச்சு. அந்த தேர்தலுடைய பரப்புரையில் பூரி ஜெகநாதர் கோயிலுடைய சாவி தமிழர்கள் திருடிட்டு போயிட்டாங்க, ஒரு தமிழன் இங்கே முதலமைச்சர் ஆகலாமா என்றெல்லாம் ஒரு வன்மமான பேச்சை பேசிய மோடி தான் இந்த பேசினார். அப்ப இவர் எதற்கு இந்த மாதிரி பேசுறாரு? இவர்கள் ஆட்சி காலத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு உலக மக்கள் எல்லாம் அறிவாங்க. இவர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பெட்ரோல் வந்து அறுபது ரூபாய்க்கு வித்துச்சு. இன்னைக்கு என்ன விலை விற்கிது? சிலிண்டர் நா நானூறு ரூபாய்க்கு வித்துச்சு, இன்னைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேல விற்கிது. இப்படி மக்களுக்கு எந்தையும் செய்யாம விலைவாசி உச்சகட்டத்தில் ஆக்கி கொண்டு ஜாதி மதம் ஒரு மாநிலத்துக்கு ஒரு மாநிலத்தை கலவரம் இழுத்து விடக்கூடிய காட்சிகள் எல்லாம் நம்ம இந்த மோடியின் வாயிலாக பார்க்கிறோம்.
இந்த பீகார்ல இன்னைக்கு என்ன கள நிலவரம் அப்படின்னா, ஒரு வளர்ச்சி வராத மாநிலம். அந்த மாநிலத்துல பல மாவட்டங்கள்ல கரண்ட் கிடையாது. கரண்ட் இருக்குது, அந்த கரண்ட் கிடையாது. பல மாநிலங்கள் பல மாவட்டங்கள்ல கிடையாது. போக்குவரத்துக்கு ரோடு கிடையாது. யாராவது விபத்து ஏற்பட்டா தொட்டில் கட்டி தான் தூக்கிட்டு வருவாங்க. பீகார்ல நம்ம இங்க பிறப்பு சான்றிதழ் வாங்குறோமே, பிறந்த நற்சான்றிதழ், இந்த சான்றிதழ் பீகார்ல பதினேழு பர்சன்ட் தான் வாங்குறாங்க. நூத்துக்கு பதினேழு பேர் தான் வாங்குறாங்க. இப்படி ஒரு கல்வி அறிவு இல்லாத ஒரு மாநிலம் தான் பீகார். பீகார்ல இருக்கக்கூடிய ஒருத்தர் இங்க வந்து தமிழகத்துல குடியிருக்கிறாரு. அவர் மகளை இங்க படிக்க வைக்கிறாரு. பத்தாம் கிளாஸ்ல வந்து நல்ல மார்க் வாங்கியிருக்கு. அந்த பெண்ணு சொல்லுது, நான் இங்க தமிழகத்துல நல்லா படிக்கிறேன், எனக்கு படிக்க வைக்கிறாங்க. எங்க மாநிலத்துல கல்வி இல்லை, போதிய கல்வி இல்லை, கல்வி வசதி இல்லை. நான் பத்தாம் கிளாஸ் நல்ல மார்க் எடுத்திருக்கிறேன், நான் டாக்டர் ஆகிட்டு தான் நான் பீகாருக்கு போவேன். அந்த பெண்ணுடைய ஸ்டேட்மெண்ட் அந்த மாதிரி இருக்கு.
தான் பீகாரை சேர்ந்த மாணவி தமிழ்நாட்டுல படிச்சு பத்தாம் வகுப்புல தேர்ச்சி பெற்று சாதிச்சாங்க.
பீகார்ல வந்து கொஞ்சம் எஜுகேஷன்ல கம்மியா இருந்து, அதுக்காக இங்க வந்துட்டோம். டாக்டர் ஆயிட்டதுக்கு அப்புறம் தான் நான் ஊருக்கு போவேன் அப்படி சொல்லி.
அது மட்டும் இல்ல.
இப்ப கல்வி அறிவு இல்லை, கல்வி இல்லை, மருத்துவம் இல்லை, சாலை வசதி இல்லை, கரண்ட் இல்லை, இதெல்லாம் நாங்க செஞ்சு கொடுப்போம்னு சொல்லாம மோடி என்ன சொல்றாரு, தமிழகத்துல வந்து பீகார் அடிச்சு விரட்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வன்மமான பேசக்கூடிய பேச்சையெல்லாம் பார்க்கிறோம். கல்வி ஏன் இல்லை? கல்வி பீகார்ல மட்டும் இல்ல, பிஜேபி ஆளக்கூடிய எந்த மாநிலத்திலுமே கல்வி கம்ப்ளீட்டா கிடையாது. கல்விங்கிற அறிவே கிடையாது. கல்வியெல்லாம் இங்க எப்படி இருக்கு தமிழகத்துல? கல்வி கொடி கட்டி பறக்குது. இங்க பல கல்லூரிகள், பல மருத்துவக் கல்லூரி, பல இன்ஜினியர் கல்லூரிகள் இருக்கு, ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது, பெரிய பெரிய கல் கல்வி நிறுவனங்கள் இருக்குது. இதுல மூணுல ஒரு பங்கு கூட பீகார்ல இல்ல. ஏன் இல்ல? கல்வியை பத்தி பாஜக அரசு, பிஜேபி, ஆர் எஸ் எஸ் என்ன சொல்லுது அப்படிங்கிறத இந்த வீடியோ பாருங்க.
எனக்கு நான் மதுரையில ஒரு இடத்துல தங்குவேன் ரெகுலரா, பாங்கூர் தர்மசாலான்னு ஒரு இடம். அந்த இடத்துல மதுரை வீரன் ஒருத்தன் துணி வெளுப்பான். இந்த மதுரை வீரன்கிறவன் வந்து துணியெல்லாம் வெளுக்குவான் எல்லாருக்கும். அந்த எல்லா ரூம்ல இருக்கிறவனுக்கும் அவன் தான் துணி வெளுப்பான். அவன் புள்ள ஒருத்தன் பிஏ படிச்சுட்டு இருந்தான். அப்ப அவன் என்கிட்ட வந்து எப்படியாவது உனக்கு ஒரு வேலை வாங்கி கொடு அப்படின்னா. நான் சொன்னேன், இப்போ உனக்கு நீ செய்யற தொழில் இருக்க, இப்ப இதுல உனக்கு என்ன வருமானம் வருதுன்னு கேட்டான். உனக்கு இப்ப என்ன வருமானம் வருதுன்னு. ஏன்னா அங்க வரவங்க எல்லாருமே மோஸ்ட்லி வடக்கேந்து வராங்க. வடக்கேந்து வரவங்களையும் நல்ல வசதியானவங்க. அப்படி இருக்கிறவனுக்கு அர்ஜென்ட்டா ரெண்டு நாள் தங்குவான், ஒரு நாள் தங்குவான், காலம்பரம் வந்துட்டு ராத்திரி போயிடுவான். அப்படி வரவனுக்கு காலம்பரம் துணியை போட்டு ராத்திரி வெளுத்து கொடுத்தா பதினஞ்சு ரூபா கேட்டாலும் உடனே கொடுப்பான், பத்து ரூபா கேட்டாலும் ஒரு துணிக்கு உடனே கொடுப்பான். அந்த மாதிரி அவன் பழிச்சுட்டு இருந்தான், நல்ல வருமானம். அப்ப நான் சொன்னேன், உன் பிள்ளையும் இதுலயே விட்டுற வேண்டியதானே.
நாட்டுல கவனிச்சீங்க, இங்கிலீஷ்காரர்கள் எந்த இடத்தில் சதி செய்தார்கள் தெரியுமா? ஏற்கனவே பாரம்பரியமாக ஒரு இந்து பிறக்கிற போதே தொழிலோடு பிறக்கிறான். தொழிலுக்காக எவங்கிட்டயாவது போய் கை நீட்டின இந்துவை கடந்த காலத்துல நீங்க பார்த்திருக்கீங்களா? இங்கிலீஷ்காரன் வரத்துக்கு முன்னாடி உங்க தாத்தாவுக்கு தாத்தா எவங்கிட்டயாவது போய் வேலை கேட்டாராடா? எவங்கிட்டயாவது போய் வேலை கேட்டாரா? ஏன்? ஒரு ஆசாரி புள்ள ஆசாரி தான், ஒரு தச்சம் புள்ள தச்சம் தான், ஒரு வண்ணாம் புள்ள வண்ணான் தான், ஒரு சவரக்கடை நடத்துறவன் புள்ள சவரக்கடை வைக்கிறவன் தான். அவனுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டா இருந்தது அவங்க கையில. சத்துவகுணம் உள்ளவன் தான்டா வாத்தியாரா இருக்க முடியும். ரஜோகுணம் இருக்கிறவன் வாத்தியாரா இருக்க முடியுமா? தமோ குணம் இருக்கிறவன் வாத்தியாரா இருக்க முடியுமா? அப்ப சத்துவகுணமாக இருக்கிற பிராமணனுக்கு தான் அந்த காலத்துல வாத்தியாரா இருக்கிற உரிமையை கொடுத்திருந்தாங்க. எதனால பிராமணனை வாத்தியாரா போட்டாங்க? அவன் தான் சத்துவ குணம் உடையவன், அவன் தான் வெஜிடேரியன், அதனால அவனை கொண்டு போட்டாங்க. இப்ப நாம என்ன பண்ணணும்? எந்த ஸ்கூல்லையுமே டீச்சர் போஸ்டுக்கு அப்ளை பண்ணுகிற போது are you a vegetarian? Otherwise now you have to be a vegetarian after joining the school as a teacher. அதைத்தான் இப்ப கவர்மெண்ட்ல அன்னைக்கு ராஜாஜி ரொம்ப நல்லெண்ணத்தோட கொண்டு வந்தார். எல்லாருமே கையேந்திக்கிட்டு பிஏ பட்டத்தை வாங்கிட்டு என்னடா பண்ண போறீங்க? உன் பிஏ சோறு போடுமா உனக்கு? உன் எம்ஏ சோறு போடுமா உனக்கு? சோறு போடுற தொழில் உன் கையில இருக்கிற போது ஏன்டா அந்த தொழிலை தூக்கி எறிஞ்சுட்டு இந்த பிஏ பின்னாடி அலையிற? இன்னைக்கு நல்லது பண்ணக்கூடிய ஒரு கல்வி திட்டத்தை மத்திய அரசாங்கம் முன்னெடுத்து வைத்திருக்கிறது. இதை தயவு செய்து சமஸ்கிருத வெறுப்புங்கிற பேர்ல, அல்லது வடக்கத்தை வெறுப்புங்கிற பேர்ல, அல்லது யாரோ கொண்டு வந்து எங்கள் மீது திணிக்கிறார்கள் என்ற பெயர்ல, அல்லது தொழில் கல்வி என்ற பெயரில் குலக்கல்வியை கொண்டு வந்து நாங்களெல்லாம் முன்னாள் தச்சம் புள்ள தச்சனா இருக்கணும். வேண்டாம், கம்ப்யூட்டர் சயின்டிஸ்ட் புள்ள கம்ப்யூட்டர் சயின்டிஸ்டா இருக்கலாம், ஆனா தச்சம் புள்ள தச்சனா இருக்கக்கூடாத.
பார்த்திருப்பீங்க. என்ன சொல்ல வர்றாரு இவரு? குலத்தொழில் செய்வோங்கிறாரு. வண்ணார் வந்து வண்ணார் வேலையை பார்க்கணும், அமட்டை அமட்டை வேலையை பார்க்கணும், ரிக்ஷா ஓட்டுற ரிக்ஷா ஓட்டணும், செருப்பு தைக்கிறவன் செருப்பு தைக்கணும். இந்த குலத்தொழில் தான்டா செய்யணும். நீங்க நீங்க எதுக்குடா வாத்தியாருக்கு ஆசைப்படுறீங்க அப்படிங்கிறது வன்மமான பேசக்கூடிய பேச பார்க்கிறோம். நம்ம வெளிப்படையா பேசுறாரு இவரு. அப்ப ஆர் எஸ் எஸ் பிஜேபி கொள்கை என்ன? எவனும் கல்வி எடுக்கக்கூடாது, பிராமண சமுதாயம் மட்டும்தான் கல்வி கற்கணும். ஆக அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இவர்களுக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும். இவர்கள் வன்மையான பேச்சு, இவர்கள் எந்த தேர்தல் எந்த மாநிலம் நடந்தாலும் ஒரு கலவரம், ஒரு அறிக்கை சரியில்லாத அறிக்கை, அவர்கள் சரியில்லை, இவர்கள் சரியில்லை, அந்த மதம் சரியில்லை, இந்த மதம் சரியில்லை, இதைத்தான் இவர்கள் மூலதனமாக கொஞ்சம் அரசு செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை விரட்டி அடித்து இந்தியாவில் ஒரு நல்ல ஆட்சியை அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என் உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.